Start.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss life with me Pavitha. இன்றைக்கி நான் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் பாலிஃபுட் என்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நிற்கிறேன். பேர்னில் கோனிக்ஸில் பாலிஃபுட் என்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு 11ஆம் மாதம் 20ஆம் தேதி என்னுடைய பிறந்த நாள். பிறந்த நாளை முன்னிட்டு எனக்கு இரவு 12 மணிக்கு சர்ப்ரைஸான கிஃப்ட்டுகள், சர்ப்ரைஸான கேக் கட்டிங்குகள் எல்லாம் செய்த என்னுடைய நண்பர்களுக்காக நான் இங்கே கூட்டிகிட்டு வந்து அந்த சாப்பாடு வாங்கி கொடுக்க போகிறோம் மக்களே. வேறு ஒன்றும் இல்லை, வழமையாக மெக்டொனால்ட்ஸுக்கு தான் போகிறோம். நம்மளோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான மெக்டொனால்ட்ஸ். இப்போ இதுவும் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு கடை தானா. எவ்வளோ சாப்பிட்றோம், எவ்வளோ பில் வருது, எப்படி கடை, எப்படி டேஸ்ட்டுன்றதை வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். எப்பயாவது இருந்துருவோம், நான் வீடியோவே போடுறேன் உங்களோட ஆதரவில். இன்னும் ப்ளீஸ் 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 என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்க. மக்களே, விலைகள் எல்லாம் நல்ல குறைவாக தான் இருக்குது. நல்ல தோசாவுகள், இட்லிகள், மேங்கோ லஸ்ஸிகள், fish fry, tandoori chicken, chicken tikka masala, butter chicken, chicken curry, lamb curry, beef curry, idiyappam mix, puttu mix, எல்லாம் மிக்ஸுகள் நிறைய இருக்குது மக்களே. இதெல்லாம் வந்து 21 ஃப்ராங்கிலேருந்து ஒரு 24 ஃப்ராங்க் வரைக்கும் தான் இருக்குது. ஒன்றே ஒன்று மட்டும் பொலிஃபுட் ஸ்பெஷல் என்ற சாப்பாடு மட்டும் 28 ஃப்ராங்குக்கு இருக்குது. அதோடு சேர்த்து தோசைகள் எல்லாம் 14லேருந்து. மக்களே, பிறந்த நாளை முன்னிட்டு நான் ஒரு குட்டி நயன்தாரான்னு உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருப்பேன். நயன்தாரா மாதிரி காது குத்துறதுக்கு தான் ஆசை. அது உள்ளுக்குள்ளே குத்துறதுக்கு பயமாக இருந்துச்சு. அதனால் நான் இங்கே ஒரு குத்திருக்கிறேன் பாருங்க. அது வடிவா ஆடுது, நல்ல பட்டர்ஃப்ளை ஒன்று பறக்கிற மாதிரி. இதுவும் என்னுடைய பிறந்த நாள் கிஃப்ட்டு தான். எப்படி இருக்குதுன்னு சொல்லி வீடியோவில் சொல்லுங்க. இது வந்து டிடி அக்கா பிரியதர்ஷினியோட காதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நான் இதை குத்தினேன். நான் இது இந்தியாவுக்கு போகிற டைமில் அதுக்கு பெரிய தோடு வாங்கி போடுறேன்னு இருக்கிறேன். நான் இது பிறந்த நாளை முன்னிட்டு குத்தி ஆற வச்சு அதுக்கு ஒரு தோடும் ஒருத்தர்கிட்ட சொல்லி பிறந்த நாள் கிஃப்டாக அந்த தோடை வாங்கித்தாங்கன்னு சொல்லி கேட்டு அந்த தோடை போட்டிருக்கு. எப்படி இருக்குதுன்னு சொல்லி வீடியோவில் சொல்லுங்க ப்ளீஸ். ஓகே, இனி இப்போ இன்னும் சாப்பாடு வரல. அதுக்கிடையில் எங்களுக்கு சோடா கொக்கோ கோலா கொண்டு வந்து தந்துட்டாங்க. கொக்கோ கோலா தந்தாச்சு. சாப்பாடு வருமாமன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்பைசி இல்லையா, உரைப்பு பெருசாக இல்லையா. வெள்ளையர்கள் தானே வந்து வாங்கி சாப்பிட்றதாம், அதால் உரைப்பு இல்லை. இந்தியர்கள் தான் நிறைய இருந்து சாப்பிட்றாங்க உள்ள.
பார்ட்டிகள் ஃபங்க்ஷன்கள் எல்லாம் இங்கே செய்ய நல்ல ஒரு இடமா இருக்குது. இது அமைதியாக நிறைய பார்க்கிங் இருக்குது. கார்கள் விடுற மாதிரி பார்க்கிங்கள் எல்லாம் இருக்குது. அதோட சேர்த்து இது ஒன்றும் அவங்க சொல்ல சொல்லலை, நான் அதான் சொல்கிறேன். நான் பார்க்கிங் எல்லாம் இருக்குது, நல்ல இடவசதியாக இருக்குது. சின்ன குட்டியாக ஒரு பர்த்டே சின்ன ஃபங்க்ஷன் ஒரு 50 பேர் 30 பேர் 20 பேருக்கு அளவாக இருக்குமென்று நினைக்கிறேன். நான் நல்லா இருக்கு இந்த இடம். சாப்பாட்டை சாப்பிட்டுட்டு அப்படி இருக்குன்னு சொல்கிறேன். கூட கதைச்சு கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். நான் இவ்வளோ நாளும் கதைக்காததால் கதைச்சு கொண்டு மக்களே, என்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம்ம ஒரு கதைப்போம். நான் கதைக்கிறத கேட்டு கொண்டிருக்கோம், சரியோ? இப்போ எல்லாரும் வந்து என்னுடைய வீடியோவை காணலை காணலை, என்னவோ தெரியல. Swiss life with me Pavitha வந்து மாசமாக இருக்கிறாவோ தெரியாதுன்னு சொல்லி டவுட்டில் சிலர் கோல் எடுத்து ரெண்டு மூணு பேர் கேட்குறாங்க. தயவு செய்து அப்படி நினைக்காதீங்க, அப்படி ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து வீடியோ போடாத காரணம் நான் சொன்னேன்னா, எனக்கு ஃபேரியனுக்கு போய் வந்ததால் கொஞ்சம் அதுக்கப்புறம் வருத்தம் வந்துட்டு, அதுக்கப்புறம் இந்த பிள்ளைகள பர்த்டேக்காக உடுப்புகள் எல்லாம் தைச்சேன் நான். சாரி எல்லாம் நான் தான் செய்தேன் சொன்னேன்னா வீடியோ இன்னும் போடலை. வீடியோ எடிட் பண்ணி எல்லாம் அப்லோட் பண்ணினது. ஆனால் அது வந்து என்னென்னு தெரியல, அது பப்ளிஷ் ஆகலை. அது வந்து இன்னும் கொஞ்சம் பாட்டுகள் எதுவும் வந்துட்டோ தெரியல, பார்த்துட்டு போட வேணும். அதோட வேலையும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. தோட்ட வேலை, தோட்டங்களையும் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டி இருந்தது. அதனால் க்ளீன் பண்ணலை. அதுக்குள்ளே இருக்கிற மரக்கறிகளை மட்டும் எடுத்துகிட்டு வந்து அப்போ ஸ்னோ கொட்டுது. இன்றைக்கு 20ஆம் தேதி, இன்றையில இருந்து ஸ்னோ தொடங்கியிருக்கு. என்னுடைய பிறந்த நாளுக்கு குளு குளுன்னு இருக்குது சுவிட்சர்லாந்து. அவ்வளோ சந்தோஷம். இன்றைக்கு உலக சிறுவர் தினமா, உலக சிறுவர் தினத்தில் அன்றைக்கு நான் பிறந்திருக்கிறேன் பாருங்க. ஓகே மக்களே, இதனால தான் நான் வீடியோ போடலை மக்களே. அவ்வளவு பிஸி. அதுக்கு பிறகு வருத்தம் வந்து என்னுடைய ரெண்டு குழந்தைகளும் ஸ்கூலுக்கு போகிறதால கொஞ்சம் பிஸியாக போயிடுச்சு. அதுதான் நான் காரணம். நான் தையல் வீடியோ ரெண்டு மூணு இருக்குது, உண்மையாக கட்டாயம் பாருங்கோ. என்னுடைய குழந்தைகளுடைய பர்த்டே, இவட ரித்துவிர பர்த்டே. ஆனால் ரெண்டு பேருக்கு ஒரே மாதிரி தான் தச்சிருந்தேன்னா நல்ல அழகாக இருந்துச்சுன்னு எல்லாரும் சொன்னாங்க. அடிக்கடி வீடியோவில் நானே சொல்லி கொண்டிருக்கிறேன், உங்கள்கிட்ட காட்டவே இல்லைன்னா இதில் ஒரு ஃபோட்டோவை நான் மென்ஷன் பண்ணி விடுறேன், பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி. உங்களுக்கு அந்த வீடியோ வேணும்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்க. நான் அந்த வீடியோவை வெகு விரைவில் நான் போடுறதுக்கு காத்திருக்கிறேன். மக்களே, ஒவ்வொரு ஒரு வெரைட்டியாக ஆர்டர் பண்ணியிருக்குது. இது வந்து இட்லி, இட்லிக்கு பப்படம் வச்சிருக்கிறாங்க. அதோட சேர்த்து சட்னி, சம்பல், பச்சை கலர், சிவப்பு கலர் எல்லாம் இருக்குது. இது வந்து சாம்பார், நல்ல வாசமாக இருக்குது. இதுதான் நல்ல வாசமாக இருக்குது. இது என்னன்னு சொன்னால் ஓனியன் மசாலா தோசையாம். மசாலா எல்லாம் உள்ளுக்குள்ளே போட்டிருக்கிறாங்க. இதுக்கும் அதே மாதிரி தான் சாம்பார், சம்பல், சட்னி எல்லாம் இருக்குது. இது வந்து சிக்கன் டிக்கா மசாலா, சோறு, அதோட வந்து பரோட்டா, பருப்பு கறி, இது வந்து உருளைக்கிழங்கு குழம்பு நினைக்கிறேன். உருளைக்கிழங்கு, இது ரைத்தா, சிக்கன் டிக்கா மசாலா. இதுதான் ஆர்டர் பண்ணிக்கிற சாப்பாடு. மூன்று விதமான சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி அடுத்து வர சொல்கிறேன். முதல் பாலை நாங்கள் கன்றுக்குட்டிக்கு தான் கொடுப்போம். இந்த மாதிரி முதல் சாப்பாட்டு எங்களுடைய பிள்ளை குட்டிக்கு தான் கொடுப்போம். பிருத்திவிக்கு வந்து பருப்பு கறி விருப்பம், அதோட சேர்த்து சிக்கன். இந்த மற்ற சாப்பாடெல்லாம் எனக்கு தான் ஆர்டர் பண்ணேன். இட்லியும் பிள்ளைகளுக்கு கொடுத்து பார்ப்போம்னு சொல்லிட்டு இட்லியும் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். ஓகே, இது வந்து என்னுடைய குழந்தை பிருத்திவிக்கான சாப்பாடு. ஆகவே பப்படத்தை சாப்பிட்றா. சாப்பிட்டு சொல்லுங்க, எப்படி நல்லா இருக்கும் பிருத்திவி?
நல்லா இருக்கு.
எல்லாம் சாப்பிடணும், உரைக்காது. ஓகே, பிள்ளைகளுக்கு கொடுத்தாச்சு. இப்போ நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் இந்த சிக்கன் டிக்கா மசாலா.
பாருங்க.
எப்படி மசாலா, பருப்பு கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. சோறோட சேர்த்து சாப்பிட அப்படி இருக்குது. உரைப்பு இல்லைன்னு சொல்கிறாங்களா, ஆனால் அளவாக தான் இருக்குது. நமக்கு சாப்பிட இல்லாமல் இல்லை, அளவாக இருக்குது. நல்ல ஒரு கரட்டெல்லாம் போட்டு ஒரு ரைத்தா, அதோட உருளைக்கிழங்கு தான். சுட சுட இருக்குது பரோட்டா. ஓகே, இது ஃபினிஷ். கையில் வச்சு சாப்பிட்றேன். ஓகே, இப்போ வந்து மசாலா தோசை, அதாவது ஓனியன் மசாலா தோசை. நல்ல அழகாக முக்கோண ஷேப்பில் மடிச்சிருக்கிறாங்க. நல்ல வாசமாக இருக்குது. முதல்ல பிளெயினாக சாப்பிடுவாங்க.
இன்னும் நல்லா இருக்கு.
சின்ன துண்டு தான் பிக்க சொல்லணும். சின்ன துண்டா பிக்க சொல்லணும்.
அவர் ஆர்டர் பண்ணது, அதால சின்ன துண்டா பிக்கட்டான். அப்படி சட்டப்படி இருக்கு சம்பல் எல்லாம். சில இடத்துல சம்பல் சாப்பிட்டா இந்த தேங்காய் புட வாசம் கொண்டு வரும், இந்த காஞ்ச தேங்காய் பூ மாதிரி. இது வந்து நல்ல ஃப்ரெஷ்ஷான நாங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி சாம்பார் நல்லா இருக்கு. ஓகே, இப்போ தோசையை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
தோசை.
தோசை இல்லை, இட்லி. இட்டலி இட்டலி. பூ போல குஷ்பு இட்லி ஆகும். மல்லிகைப்பூ போல இருக்குது. இட்லிக்கு சட்னி. இது என்னென்னு பேர் தெரியா? கட்டச்சம்பல். இது வந்து புதினா சட்னி. இது வந்து சாம்பார். என்னம்மாக்கு வேணும்? ரொட்டியோ? இந்தாங்க இட்லி. அப்போ எது வேணும்? ஓகே, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது மக்களே. இனி காத்து கொண்டிருக்க நேரம் இல்லை, சாப்பிடுவோம். சாப்பிட்டு முடிய ஒரு தரம் சுற்றி பார்த்துட்டு வீடியோ முடிப்போம். மக்களே, இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. நானாவது பரவாயில்லை, என்னத்தானே மக்களே தீனி பண்டாரம் கொண்டு இதை ரெஸ்டாரண்ட்காரால் கழுவவே தேவையில்லை, அப்படியே துடைச்சி வலிச்சு நக்கி ஒரு புறவி. சரி, மற்ற புறவி ஏற்கனவே ஒரு தோசை, பிறகு பிளேன் தோசை, இப்போ அடுத்தது மசாலா டீக்கு வெயிட்டிங். மசாலா டீயை நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அப்படி இருக்குன்னு சொல்லுவேன். ரெண்டா பிள்ளை வந்து கொடுத்தது சாப்பிட்டா. காட்டுங்க பிரித்திவிர பிளேட்டை. யா சூப்பர். அந்த பப்படத்தையும் சாப்பிட்டு முடிக்கணும். ஆகவே பாருங்க, அவவும் முடிச்சு கொண்டிருக்கிறா. நிறைய பப்படம் சாப்பிட்ட பிள்ளை, அதனால முடிச்சு கொண்டிருக்கிறா. ஓகே மக்களே, சுற்றி பார்ப்போம். சுற்றி பார்த்துட்டு ஓகே மக்களே, உங்களுக்கு முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, இந்த இடத்துல வந்து ஒரு ஹோல் ஒன்று இருக்குது, ஃபங்க்ஷனல் செய்கிற மாதிரி. இது வந்து பேர்னில் வந்து கொனிக்ஸில் இருக்குது. எங்களுடைய சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் தான் கோல் ஒன்று இருக்குது. இது வந்து தனியாக நாங்கள் இந்த கோலை எடுத்து நாங்கள் வேறு இடத்துல சாப்பாடுகள் ஆர்டர் எடுத்து எங்களோட விருப்பத்துக்கு செய்கிறேன்னு சொன்னாலும் செய்யலாம். அதுக்கு வந்து கோல்ற வாடகை 290 ஃப்ராங்க். இல்லை இவங்களுக்கிட்டேயே நாங்கள் சாப்பாடு எடுத்தோம்னு சொன்னால் சாப்பாடு தண்ணி எல்லாம், கஃபையாக இருக்கட்டும் டீயாக இருக்கட்டும், முன்னுக்கு வர சாப்பாடுகள் சோட்டிஸ்டுகள் எல்லாம் சேர்த்து ஒரு ஆளுக்கு 30 ஃப்ராங்க் அவ்வளோ முடியுது. ஆனால் கோளுக்கு வாடகை இல்லை. ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுட்டு போகலாம். டெக்கரேஷன் மட்டும் நாங்கள் செய்ய வேணும். மற்றதெல்லாம் அவங்க க்ளீன் பண்ணுறதெல்லாம் நாங்கள் வாரம் ஃபங்க்ஷனை செய்கிறோம், பாய் சொல்லிட்டு போகிறோம், காசை கட்டிட்டு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய கோல் உண்டு. நான் இந்த பிள்ளையோட பர்த்டே செய்கிற டைமில் இப்படி ஒன்று தேடி தெரிஞ்சேன்னா எனக்கு கிடைக்கல. மிஸ் பண்ணாமல் இப்படியான இடங்களை எடுத்துக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் நாங்கள் சர்வீஸுக்கு ஆள் வச்சு அப்படி இப்படி செய்கிற டைமில் கொஞ்சம் செலவாகிடும். நிறைய பேர் 100 பேருக்கு கிட்ட அடக்கலாம். இதில் 50 பேர் 60 பேர் ஒரு ஒரு அளவுலையும் கோல் இருக்குது. ஒரு 50 பேர்னு சொன்னால் இதுக்குள்ளேயே செய்யலாம். 60 பேருண்டா பக்கத்து ரூமையும் சேர்த்து எடுக்கலாம். அப்படி கொஞ்சம் பெரிய இடம், 2 பாத்ரூம் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு விரும்பினா நீங்கள் செய்யலாம். சாப்பாடு நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இந்தியன் சரவண பவன் ஹோட்டலில் வேலை செஞ்சவர் தான் இதில் வந்து சமையல் வேலை செய்து கொண்டிருக்கிறார். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையாகவே நான் இதுக்காக சொல்ல, நான் உண்மையாக எந்த காசை கொடுத்து பே பண்ணி சும்மா சாப்பிட தான் வந்தேன்னா இது எந்த விதமான அவங்க சொல்லியும் நான் செய்யலை. உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. அடிக்கடி வரலாம் போல இருக்குது. நல்ல மரக்கறி, ஒரு மரக்கறி சாப்பிட்ட மாதிரியே இல்லை, நல்ல மச்சம் ஒன்று சாப்பிட்ட மாதிரி அப்படியே இருக்குது. ஒரு ஃபுல் ஃபீலாக இருக்குது இந்த சாப்பாடு. ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல காணொலியோட உங்களுக்கு பிடித்தமான சுவாரஸ்யமான காணொலியோட உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறும் நான் Swiss life with me Pavitha. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு இருக்கும். பாய்.